அனைவருக்கும் வணக்கம். இது vemirtha creation. ஒரு தேர்வுக்கு எப்படி தயாராகணும்? அந்த தேர்வு நம்ம பள்ளிகளில் எழுதுகிற தேர்வாக இருக்கலாம், அல்லது யூபிஎஸ்சி அல்லது இதே மாதிரியான டிஎன்பிஎஸ்சி போன்ற எந்த தேர்வாக வேணாலும் இருக்கலாம். இந்த தேர்வுகளுக்கெல்லாம் எப்படி தயாராகணும்? இதற்கு மூன்றே மூன்று விஷயங்கள் தான் இருக்குது. முதல் விஷயம், நம்ம எந்த தேர்வுக்காக படிக்கிறோமோ அந்த தேர்வுக்கான லெசன் பிளான், அதாவது சிலபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடத்திட்டம் என்ன அப்படின்றதுல தெளிவான புரிதல் இருக்கணும். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் படிக்கிறது. நம்ம சிலபஸில் இருக்க எல்லா டாபிக்ஸுமே தெளிவாக கவர் பண்ணுறவங்களா இருக்கணும். ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் எப்படி கேள்விகள் கேட்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு சிந்தனையோடு முன்னேற்பாட்டோடு படிக்கிறவங்களா இருக்கணும். மூன்றாவது விஷயம், அந்த தேர்வில் எப்படி எதிர்கொள்ள போகிறோம், அதாவது ப்ராக்டிஸ். ஒரு தேர்வுக்கு முன்னாடியே நம்மை நாமே சோதித்து பார்த்தல். மூணு மணி நேர தேர்வுனா அந்த மூணு மணி நேரம் முந்தைய வினாத்தாட்களை பார்த்து எப்படி எப்படியெல்லாம் பதிலளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாமே சோதித்து பார்த்தல். இப்படி சோதித்து பார்க்கும்போது நம்ம எக்ஸாம் ஹாலில் போன உடனே வினாத்தாட்களை பார்த்த உடனே என்னடா இப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம மூளையானது சிந்திக்காது, அந்த கேள்விக்கான பதிலை சிந்திக்க தொடங்கும். இப்படி தேர்வுக்கு ப தயாரானால் நம்ம சீக்கிரமாகவே வந்து தேர்வில் வெற்றி பெறலாம். நன்றி.